எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 30வது நாள். வழக்கம் போல் காலையில் 3:15 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு சாமி ரூமுக்கு நேராக வந்துட்டேன். பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணேன். விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி 30வது நாள். அதனால் முருகனுக்கு சிறப்பாக அலங்காரம் பண்ணி வேல்மாறல் படித்து பூஜையை நிறைவு செஞ்சாங்க. இன்றைக்கி குபேரனை பற்றி ஒரு சில வரிகள். அதாவது ராவணன் வந்து குபேரனை நாடு கடத்திடுறாரு. சொந்த நாட்டை விட்டு வெளியே வந்துட்டோமே அப்படின்ற விரக்தியில் சிவனை நோக்கி தவம் இருக்கார். அதனோட பயனாக சிவனும் பார்வதியும் நேரில் காட்சி கொடுக்குறாங்க. ஒரு நாட்டையும் கொடுத்து நிறைய செல்வங்களை கொடுத்து அரசனாக்குறாங்க. குபேரன் அரசனான உடனே நிறைய செல்வங்களை அர்ப்பணிப்பு பண்ணுறாரு. அதில் சிவன் வந்து திருநீரை தவிர எதையுமே கையால் தொடலை. நம்ம நிறைய அர்ப்பணிப்பு பண்ணிட்டோம், நம்ம தான் சிறந்த பக்தன்ற ஆணவம் மனசில் வந்துருச்சு. இப்போ சிவன்கிட்ட போய் கேட்குறாரு, நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும், என்ன செய்யட்டும்னு கேட்குறாரு. சிவன் சொல்கிறாரு, எனக்கு எதுவுமே தேவைப்படாது, எனக்கு நீ என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கணபதியை காட்டி இவன் தான் ரொம்ப பசியோடு இருக்கான், இவனை அழைச்சிட்டு போய் சாப்பாடு போட்டுன்னு சொல்கிறாரு சிவன். உடனே அழைச்சிட்டு போகிறாரு, சாப்பாடு கொடுக்குறாரு கொடுக்குறாரு, கொடுத்துக்கிட்டே இருக்காரு. பசி அடங்கலை. ஒரு கட்டத்தில் குபேரன் இதுக்கு மேலே சாப்பிட்டா வயிறு வெடிச்சிரும், சாப்பிடாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. கணபதி சொல்கிறாரு, இதை பற்றி நீ கவலைப்படாத, பார்த்துக்கிறேன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தீல, நீ சாப்பாடு போடு அப்படின்றாரு. சொத்து முழுசாக விற்று சாப்பாடு போட்டுமே பசி அடங்கலை. அப்போ தான் அவருடைய புத்தி வேலை செய்யுது. நம்ம வந்து ஆணவத்தில் பேசிட்டோம், நம்முடைய சொத்து எல்லாம் அவரோட கால் தூசிக்கு சமம் அப்படின்னு சொல்லி உணர்றாரு. போய் மன்னிப்பு கேட்குறாரு. சிவனும் மன்னிச்சு குபேரனை அவருடைய செல்வங்கள் திரும்ப அவருக்கு கிடைக்கிறதுக்கு வழி செய்கிறாரு. இதுதாங்க குபேரன் பற்றின கதை. பிடிச்சிருக்கா?